Sri Chakram Bakthi நேயர்களுக்கு வணக்கங்கள் பல. இப்போது நாம் சிந்திக்க இருப்பது ஒரு புராதனமான பாரத கதைக்கு நிறைய பின்னோக்கி நம்ம போக போகிறப்போ அது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், யார் தெரியாது இருக்கும். அவங்க இதிகாசங்கள் ரெண்டு, ராமாயணம், பாரதம். ஒன்று மண்ணாசையில் வந்தது, ஒன்று பொன்னாசையில் வந்தது. அது எல்லோருக்குமே தெரியும். ஆதி பாரதத்தை முதல்ல நம்ம கொஞ்சம் அதை பார்க்கணும். எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தால் நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேங்க. பூலோகத்தில் வந்து ராஜசூய யாகம் மற்றும் அஸ்வமேத யாகம் இப்படி எந்த மன்னர்கள் செய்தார்களோ அவர்களுக்கு சிறப்பு அழைப்பாக இந்திரலோகத்தில் எது நடந்தாலும் அழைப்பு வரும். வா வா வாங்க வாங்க கலந்துங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு வரும். அப்படி ஒரு மன்னனுக்கு அழைப்பு வந்தது. பாதாளத்தில் பூலோகத்தில் பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கிற கங்கா தாய்க்கும் மேல் உலகத்திற்கு வாருங்கள், அந்த தேவலோகத்தில் ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் மீட்டிங் வாங்க கூப்பிட்ருக்காங்க. அங்கே போன உடனே ரம்பா உருவசி மேனகா நாட்டியம் மற்றும் பல சிறப்பான நிகழ்ச்சிகள். தேவலோகம் எப்படி இருக்கும், மலர் சொரியும், அருவிகள் ஓடும், இன்னும் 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 ஒரு சுகந்தமான ஒரு பலவிதமான ஒரு மகிழ்ச்சிகள் மற்றும் தேவலோகம் என்றால் பூலோகத்தை விட இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆக அப்படி இருந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இந்திரன் வந்தார். மற்றும் முனிவர்கள், வசுக்கள் எல்லோரும் அங்கு வந்து அமர்ந்திருக்கிறார்கள். பூலோகத்திலிருந்து சென்ற மன்னர்களும் இருக்கிறார்கள். கங்கா தயிர்க்கார். நாட்டிய நாடகம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய சூறைக்காற்று, அது இறைவனுடைய திருவிளையாடலோ என்னவோ, சூறைக்காற்று அடிக்க அங்கே பெண் உருவில் இருக்கின்ற கங்கா தாய் அந்த அம்மாவுடைய மேலாடை சற்று விலகியது. அதை ஒரு மன்னன் உற்று நோக்கி பார்த்தோம். உடனே இந்திரனுக்கு கோபம் வந்து விட்டது. இங்கே வந்து என்ன, பூலோகத்துக்கு சென்று நீங்கள் இருந்துவிட்டு பிறகு வாருங்கள். இன்னும் கூட்டம் கலைந்தது. இந்த கதை இங்கேயே இருக்கட்டும். இன்னொரு கதை வருகிறது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி தேவலோகத்தில் இந்திரலோகம் தேவலோகம் இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா வசிஷ்டர் அவர் அன்றாட பூஜை மற்றும் தெய்வ காரியங்களுக்காக தேவைப்படும் பொருள் பெறுவதற்காக காமதேனு, அங்கே தான் தேவலோகத்தில் கற்பக விருட்சம் காமதேனு எல்லாம் இருக்குது. இவர் தனியாக ஒரு காமதேனு தன்னுடைய ஆசிரமத்தில் வச்சிருக்காரு. பூஜைகளுக்கும் யாகங்களுக்கும் தேவையான பொருட்கள் மற்றும் முனிவர்கள் மற்றவர் யார் வந்தாலும் அவர்களுக்கு உண்டி உணவு பரிமாற எத்தனை பொருள் வேண்டுமோ அந்த காமதேனுவை கேட்டால் அது உடனே வழங்கிவிடும். அது யாவரும் அறிந்தது தான். இப்படி வந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் வசுக்கள் ஒரு 8 பேர், இந்த முனிவர்கள் ரிஷிகள் இதற்கும் மேற்பட்ட ஒரு நிலையை கொண்டவர்கள் வசுக்கள். அந்த வசுக்கள் குடும்ப சகிதமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். தேவலோகத்தை நம்ம ஊரில் எக்ஸிபிஷன் எப்படி வேடிக்கை பார்த்துட்டு வருவோம், அது மாதிரி தேவலோகத்தை அவங்க சுற்றி பார்த்துக்கிட்டே வந்துகிட்டே இருக்காங்க. அப்படி வருகின்ற நேரத்தில் ஒரு வசுனுடைய மனைவி கேட்டாள், அது என்னது அது? அதுதான் காமதேனு, வசிஷ்டருக்கு தேவையான அத்தனையும் வழங்கும். அதனுடைய பெருமையை சொல்லுங்களேன். அந்த காமதேனுடைய பால் அருந்தினால் நரை திரை மூப்பு பல வகையான பிணிகளும் அகன்றுவிடும், அவ்வளவு சிறப்பானது. ஐயோ அப்படிங்களா? அந்த மாடு நம்ம அங்கே கீழே எங்கள் வேண்டிய ஒரு நம்ம உறவினர் இருக்காங்க, அவங்களுக்கு இதனுடைய பால் நம்ம தர வச்சா நல்லாயிருக்கும், அதனால் இந்த மாடு நம்ம கவர்ந்துட்டு போகலாம். தலைமையாக இருக்கக்கூடிய அந்த வசு உடைய மனைவி தீராத தீய போதனைகளை கூறினார். ஐயோ வேண்டாம், சாமிக்கு தெரிஞ்சால் நம்ம தொலைச்சி போடுவார், இல்லை இவனுக்கு வேண்டும். அப்பொழுதே பாருங்கள், மனைவியின் பேச்சை அங்கே கூட ஒருத்தர் கேட்டிருக்கார். அதனால என்ன, சரி மற்ற வசுக்கள் 7 பேர் வந்து ஐயோ வேண்டாங்க, இதெல்லாம் பல கஷ்டம் வரும். இல்லை இல்லை, தலைமை வசு பெரியவர் அவர் தான், அவர் சொல்கிறார். மற்ற 7 வசுக்கள் உடன்படுறாங்க. உடன்பட்ட உடனே இவர் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. அந்த மாடை எடுத்துகிட்டு போயிடுறாங்க, கவர்ந்துட்டு போயிடுறாங்க. வசுக்கள் 7 பேரும் பின்னாடி வர்றாங்க. ஐயோ வேண்டாம் வேண்டாம், கம்மிரு கம்மிரு. அப்படி செய்த உடனே அந்த வசுக்கள் அங்கே வந்துடுறாங்க. வந்தோடனே வசிஷ்டர் வராரு. மாடு இருக்குது இந்த இடத்துல காலியாக இருக்குது. அப்படி கண் மூடி பார்க்குறாரு. ஞான திருஷ்டியில் நடந்ததை அவர் உணர்ந்து விடுகிறார். என்ன இந்த மாதிரி இருக்கே, ஒரு கண்களில் தீப்பொறி பறக்கிறது. அந்த அந்த பார்வையின் தீட்சணியம் எதிரிலே இருக்கின்ற மரம் செடி கொடி மற்றவையெல்லாம் தீப்பற்றி எரிகின்றது. இதை உணர்ந்த அவர்கள் கட்டுண்டு இழுத்து வரப்பட்டது போன்ற அந்த 7-8 வசுக்களும் அங்கு வந்து அந்த ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்து விடுகிறார்கள். பசுமாட்டை அந்த காமதேனு எங்கிருந்தோ அங்கே கட்டி விடுகிறார்கள். உடனே கண்கள் தீப்பொறிக்க பற்கள் நரநரவென்று கடித்து கொண்டு வசிஷ்டர், உங்களுக்கு இங்கேயே திருட்டு வேலை வந்திருக்கிறதா? தேவலோகத்தில் அதுவும் வசிஷ்டருமே இந்த வேலையா? இங்கெல்லாம் பூலோகத்தில் சென்று மானிடாரை பிறக்க வேண்டும். சபிச்சிடுறார். சாமி சாமி, எத்தனை பாவ விமோசனமும் உங்களுக்கு விமோசனமும் கிடையாது, போங்க அப்படின்னு விரட்டி வர்றார். அவர் வசிஷ்டர்கிட்ட போய் யார் என்ன பண்ண முடியும்? தேவ ரிஷி பெரிய, அவருக்கு மிஞ்சின ஆளே இல்லை. அந்த மாதிரி ஒரு பெருமான்.
உடனே வசுக்கள்லாம் பயந்து அழுதுகிட்டு, உன் பேச்சு கேட்டனே பத்தியா, அவன் அவனை சொல்கிறான், இவன் இவனை சொல்கிறான், இவன் என்ன பண்ணுறான், பொம்பளை பேச்சு கேட்டால் என்ன ஆகும் பத்தியா, இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு மனைவியை திட்டிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி வந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த காட்சி, இவங்கெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த வசுக்களுக்குள்ள ஒரு எண்ணம், நாம் பிறப்பதற்கு நம்மை பெறுவதற்கு யார் உரியவர்கள், அதை தேர்ந்தெடுக்க வேண்டும். பிறக்கிறது முடிவாகி போச்சு, தேர்ந்தெடுக்கும். அப்படியே சிந்திச்சுக்கிட்டே வரும்போது தூரத்திலிருந்து அங்கே கங்கா தாய் வருகிறார். இருவரும் ஒரு புள்ளியில் சந்திக்கிறார்கள். தாயே, எங்களுக்கு இப்படி ஒரு வசிஷ்டர் சாபம், நீங்கள் தான் கருணை புரிய வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மாவுக்கும் பூலோகத்துக்கு போகணுன்ற ஒரு விதி இருக்கு இல்லையா, அதனால் நான் உங்களை என்னுடைய வயிற்றில் சுமந்து உங்களுக்கு உடனே சாப விமோசனம் நான் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வர்றாங்க. ஸ்ரீ சக்கரம் பக்தி நேர் மேன்மகளுக்கு ஜோதிட சரவணாமிர்தம் பணிந்து வழங்குகிறேன். பிரிதொரு சந்திப்பில் நாம் சந்திப்போம்.